ஏன்? அந்த இப்ராஹிம் அலைஹிஸ்ஸலாமுடைய வாழ்க்கையை பின்பற்றக்கூடிய கட்டளை முஹம்மது நபிக்கும் வந்தது. இத்தபி மில்லத்த இப்ராஹிம் ஹனீஃபா. யாருடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும் நபியே? இப்ராஹிம் நபியோடைய மார்க்கத்தை நீங்கள் பின்பற்ற வேண்டும். இப்ராஹிம் நபி எந்த மதத்தை எந்த மார்க்கத்தை பின்பற்றினார்கள்? அவர் யூதரா கிறிஸ்தவரா? இதனுடைய ஒரே ஒரு வசனத்தில் அல்லாஹ் சுப்ஹானஹு வ தஆலா அத்துணை தெளிவையும் சொல்லிவிட்டான். சூரத்துல் ஆலி இம்ரான் மூணாவது அத்தியாயத்தில் அல்லாஹ் கூறுகின்றான், மா கான இப்ராஹிம் யஹூதிய்யன் வலா நஸ்ரானிய்யன் வலாக்கின் கான ஹனீஃபன் முஸ்லிமா மா கான மினல் முஷ்ரிகீன். இப்ராஹிம் நபி யாரு? கிறிஸ்தவரும் கிடையாது, யூதரும் கிடையாது. வரலாற்றை படிக்கக்கூடியவர் படிக்கக்கூடியவர்களுக்கு தெரியும், யூத மதமும் கிறிஸ்த மதமும் இஸ்மாயில் இப்ராஹிம் நபி அவர்களுடைய பிள்ளைகள் மூலமாக வந்தது. அப்ப இப்ராஹிம் நபி எப்படி யூதராக கிறிஸ்தராக இருக்க முடியும்? அப்ப அவர் யாராக இருந்தார்? ஹனீஃபம் முஸ்லிமா, முற்றிலும் அல்லாஹுக்கு சிறை பணிக்கூடிய, அல்லாஹை கட்டுப்பட்டு நடக்கக்கூடிய ஒரு நல்ல அடியானாக முஸ்லிமாக இருந்தார்கள்.